ஜல்லிக்கட்டு ஃபீல்டுக்குள்ளே நல்ல மாடு அப்படிங்கிறது அவங்கவுங்களோட தேவையை பொறுத்து தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க, இது நல்ல மாடு, இது நல்ல மாடு இல்லை அப்படிங்கிறத. அந்த வகையில் என்னோடய பார்வைக்கு ஒரு நல்ல மாடை இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். வாடிக்காக இருக்கட்டும், வெளிவிரட்டுக்காக இருக்கட்டும், நம்ம ஓட்டிகிட்டு போகிறதுக்கு, வாடியில் அவிழ்த்து விட்டு திருப்பி பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாதுவான குணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாடு இது. இது வரைக்கும் ஒரு 10 வாடிகளுக்கு மேற்பட்டு வந்து மாடு வந்து அவிழ்த்துருக்காங்க. மாடு வந்து நம்ம நண்பரோட மாடு தான். 10 வாடிகளுக்கு மேலே எல்லா வாடிகளுமே ரிசல்ட் ஆகிருக்கு. இது வரைக்கும் 2-3 வாடிகளில் வந்து மாட்டை பிடிச்சுமே பார்த்துருக்காங்க. அழகாக மாடு வந்து சுற்றி கலட்டி விட்டு வந்து வந்துடுது. மாட்டுக்கு எல்லா வீடியோவுமே வந்து இருக்குது. மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் பனையப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. பனையப்பட்டி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நச்சாந்துப்பட்டி, பனையப்பட்டி அந்த ஏரியாவில் தான் மாடு வந்து இருக்குது. மாடு புது கடைமுளைப்பில் வந்து மாடு இருக்குது. சுழி சுத்தம், மாட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மாடு நல்ல உடம்பு கட்டில் இருக்குது. இந்த வீடியோ வந்து இன்றைக்கி நம்ம அப்லோட் பண்ணுற டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி 5வது மாதம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஸ்டேடியத்தில் கூட இந்த மாடு வந்து அவிழ்த்துருக்காங்க. அந்த வீடியோவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு நல்ல மாடு வாங்கணும் நண்பா, நல்லா ஓட்டிகிட்டு போய் அவுக்குறதுக்கு, வீட்டில் ஒரு கயத்தில் சாதுவாக நிற்கணும், பிடிச்சிட்டு போக வரலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், யாரையும் வந்து வீட்டில் காயப்படுத்தக்கூடாது, வீட்டில் பொம்பளை ஆள் பிடிக்கணும், ஆம்பளை ஆள், குழந்தைங்க யார் பிடிச்சாலும் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு மாடு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இந்த மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலையாக ஒரு 60,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. முடிவான விலை கிடையாது. நேரில் வந்து பார்த்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னுமே வந்து அனுசரித்து கொடுக்கலாம். இந்த மாட்டோட உரிமையாளர் வெளியூரில் இருக்கிற காரணத்தினால மாட்டுக்கு வந்து ஃபோன் நம்பர் என்னோடய நம்பர் தான் வந்து நான் வீடியோவில் கொடுக்குறேன். என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மாட்டை நேரில் பார்க்க வரக்கூடிய நண்பர்களை நான் நேர்லேயே கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். தயவு செஞ்சு நண்பர்கள் பொழுதுபோக்குக்காக கால் பண்ண வேண்டாம். மாடு வாங்கணும், உறுதியாக மாடு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஏன்னா மாட்டோட டீட்டெயில்ஸ் A to Z நான் சொல்லிட்டேன். விருப்பம் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.